இலங்கையின் காலனித்துவ கட்டமைப்புக்குள் தமிழர்களை சிக்க வைக்கும் 13வது திருத்தம், கூட்டாட்சி அல்லது நிர்வாக சபைகள் பற்றி விவாதிப்பதை நிறுத்துமாறு சர்வதேச தமிழர் அமைப்பு ஒன்று கோரியுள்ளது. ஈழத்திலும் உலக புலம்பெயர்ந்தோரிலும் உள்ள அனைத்து தமிழர்களிடமும் இந்த கோரிக்கையை முன்வைப்பதாக அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் வலியுறுத்தியுள்ளனர். அதற்கு பதிலாக காலனித்துவ ஆதிக்கத்தின் கீழ் உள்ள மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை மற்றும் இறையாண்மைக்கான பிரிக்க முடியாத உரிமை உள்ளது என்பதை அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகளின் 1960 காலனித்துவ நீக்க பிரகடனத்தின் 1514வது தீர்மானத்தின் கீழ் தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும் என்று அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் வலியுறுத்தியுள்ளனர். காலனித்துவத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தீவில் மூன்று தனித்துவமான இறையாண்மை கொண்ட ராச்சியங்கள் இருந்தன. வடக்கில் யாழ்ப்பாண தமிழ் ராச்சியம், மத்திய மலைகளில் கண்டி ராச்சியம் மற்றும் தெற்கில் கோட்டை ராச்சியம் என்பனவே அவையாகும். எனினும் தமிழர்களின் ஒப்புதல் இல்லாமல் 1833ஆம் ஆண்டில் கோல்புரூக் கெமரூன் சீர்திருத்தங்கள் மூலம் ஆங்கிலேயர்கள் இந்த நாடுகளை வலுக்கட்டாயமாக ஒரு நிர்வாகத்தில் இணைத்தனர். இதனை அடுத்து 1948இல் பிரிட்டன் சுதந்திரம் வழங்கிய போது அது தமிழர்களின் இறையாண்மையை புறக்கணித்து சிங்கள உயரடுக்கத்திற்கு முழு அதிகாரத்தை மாற்றியது. ஐக்கிய நாடுகள் 1960 காலனித்துவ நீக்க பிரகடனத்தில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட சுயநிர்ணய கொள்கையை மீறியது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் தங்கள் இறையாண்மையை விட்டுக் கொடுக்க ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் கூறியுள்ளனர்.